நேற்று அஜித் அவர்கள் கொடுத்த பேட்டியை முழுமையாக பார்த்தாங்களா என்னன்னு தெரில. சில விஜய் ரசிகர்கள் வந்து அஜித் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு, விஜய் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு சோசியல் மீடியாக்களில் ஃபயர் விட்டுட்ருக்காங்க. அதாவது அஜித் அவர்கள் அந்த பேட்டியில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. கரூர் துயர சம்பவத்திற்கு அந்த நபர் மட்டுமே பொறுப்பு கிடையாது, நம்ம எல்லாருமே பொறுப்பு தான், ஊடகங்களும் பொறுப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அஜித் அவர்கள் பேசியிருந்தாங்க. உடனே விஜய் ரசிகர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, விஜய் மேலே தப்பு இல்லைன்னு அஜித் சொல்லிட்டாரு, விஜய் மட்டுமே பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஃபயர் விட்டுட்ருக்காங்க. விஜய் மட்டுமே பொறுப்பு இல்லைன்னு தான் சொன்னார், விஜய்க்கு பொறுப்பே இல்லைன்னு சொல்லலை. விஜயும் ஒரு பொறுப்பு தான், நம்ம எல்லாரும் ஒரு பொறுப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அஜித் வந்து பேசியிருக்காரு. அதாவது அஜித்துக்கும் இந்த சம்பவத்திற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் அவரே வந்து அந்த சம்பவத்தில் பொறுப்பேற்றுக்கிறாரு, நம்ம எல்லாருக்குமே அதில் பொறுப்பு இருக்குது அப்படின்னு. விஜய் அவர்கள்ட்ட எல்லாரும் எதிர்பார்த்தது இதுதான். அவரை வந்து குற்றவாளி, அவர் வந்து கொலை பண்ணிட்டாரு அப்படின்லாம் சொல்லலை. அவரை பார்க்க வந்து இப்படி ஆயிடுச்சு, இத்தனை பேர் இறந்துருக்காங்கங்கும்போது ஒரு தார்மீக பொறுப்பு கூட இல்லாமல் அவர் வந்து அந்த வீடியோவில் பேசியிருந்தாருன்னு தான் எல்லாருமே அவரை வந்து பயங்கரமாக சாட ஆரம்பித்தாங்க. அதாவது அவருக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரியும், கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது, மற்ற இடங்கள்லாம் நடக்கலையே, சிஎம் சார் பழி வாங்கணுன்னா என்ன பழி வாங்குங்க, நான் வந்து ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ தான் இருப்பேன் அப்படின்னு அந்த வீடியோவில் பேசியிருந்தார் இல்லையா, அதுதான் எல்லாரையுமே டென்ஷன் ஆகிச்சு. மற்றபடி விஜய் வந்து முதல்ல அந்த வீடியோவில் இந்த மாதிரி ஒரு தார்மீக பொறுப்பு ஏற்றிருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. சரி, ஏதோ தெரியாமல் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு, நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடக்காமல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு விஜய்க்கு வந்து வாய் வரல. ஆனால் இப்போ வந்து அஜித் நம்ம எல்லாருமே பொறுப்புன்னு சொல்லியிருக்காரு. அதை கூட புரிஞ்சிக்காமல் இவனுங்க என்ன பேசுகிறானுங்கன்னா, விஜய்க்கு வந்து பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு பேசுகிறானுங்க. இவனுங்களை மாதிரி தற்குறிகளை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? சரி, அஜித் அந்த பேட்டியில் இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் சொன்னாரே, அதெல்லாம் இவனுங்க காதில் விழுகலையாமா? தன்னுடைய செல்வாக்கை காட்ட கூட்டம் கூட்டம் கலாச்சாரத்தை முதல்ல ஒழிக்கணும் அப்படின்னு அஜித் பேசியிருக்காரு, அது தெரியலையா? 140 கோடி மக்கள் தொகை கொண்ட நாட்டில் கூட்டம் கூட்டுவதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு பேசியிருக்காரு, அது இவனுங்க கண்ணில் படலையா? இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு பாருங்க. திரையரங்கு உரிமையாளர்கள் பல லட்சங்கள் செலவு செய்து தியேட்டரை புதுப்பிக்கிறார்கள். கொண்டாட்டம் என்ற பெயரில் உள்ளே பட்டாசுகள் வெடிப்பது, இருக்கைகளை உடைப்பது, ஒன்ஸ் மோர் கேட்டு திரையை கிழிப்பது, இவை அனைத்தும் முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்னு அஜித் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ரோகிணி தியேட்டரில் அந்த சீட்டெல்லாம் அடித்து உடைச்சாங்களே, அது ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி எல்லா சம்பவத்தையும் சேர்த்து தான் அஜித் அவர்கள் வந்து அங்கே அப்படி பேசியிருக்காங்க.
ஆனால் இவனுங்க வந்து அந்த ஒரு வரியை மட்டும் பிடிச்சிக்கிட்டானுங்க, விஜய் மட்டுமே அந்த சம்பவத்திற்கு பொறுப்பல்ல அப்படின்னு. விஜய் மட்டுமே பொறுப்பல்லன்னா என்ன அர்த்தம்? விஜயும் ஒரு பொறுப்பு, அவர் மட்டுமே பொறுப்பில்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கு அடுத்ததாக தான் அஜித் அவர்களே சொல்கிறாங்களே, நம்ம எல்லாருமே பொறுப்பு அப்படின்னு. அந்த எல்லாரும்ல விஜய் வரமாட்டாரா? இந்த கரூர் துயர சம்பவத்தில் சம்பந்தமே இல்லாதவர் நம்மளும் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சம்மந்தப்பட்டவங்க இதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்னு விலகுறாங்க. என்னத்தை சொல்ல?